ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னா மஞ்சள் பிடுங்கின்னுக்கிறாங்க. மஞ்சள் வந்து ஒரு கைனி பிடுங்கிட்டு பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு கைனி பிடுங்கலையாட்டங்குது. ஏதோ அது அப்படியே தான் இருக்குது பாருங்கள். அங்கேருந்து எல்லாம் பிடுங்கி எல்லாம் எடுத்துன்னு வந்து எல்லாம் போடுறாங்க. மஞ்சள் பார்த்தீங்கன்னா அப்படியே வாசமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா அங்கே பக்கம் நின்னவே வாசமாக இருக்குது. இது பாருங்கள், பிடுங்கி வச்ச மஞ்சள் இது. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷான மஞ்சள் பாருங்கள். இல்லை இன்னைக்கு இதெல்லாம் எடுத்துன்னு வந்து எல்லாம் கொட்டின்னுக்கிறாங்க பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வேகுவாங்க. வேச்சு அதுக்கு மேலே இன்னும் வேலைகள் பண்ணுவாங்க. இது பார்த்தீங்கன்னா அடி மஞ்சள். இது. இது பார்த்தீங்கன்னா இன்னும் சுத்தம் பண்ணுவாங்க. இது இது தனியாக கொட்டின்னுக்கிறாங்க, இது தனியாக கொட்டின்னுக்கிறாங்க பாருங்கள். உள்ள இருக்குது பாருங்கள், பூமிக்குள்ளே இருக்குது பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா இன்னும் பிடுங்கல இது. ஆ ஏன் யா ஏன் நீ என்ன பண்ணுற? ஆ நீ என்ன பண்ணுறீங்க? ஆ மஞ்சளா? ஆ மஞ்சளா உங்களுக்கு தெரியுமா? ஆஹா. ஆ ஆஹா. சரி, காமிச்சாச்சா? போதுமா? ம், ஓகே, பாய் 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 பாய்.
அப்படியே மருந்து எடுக்கிறோங்க. பெருசாக வந்து ஃபஸ்ட் வந்து பொங்கல் அப்பா பல்ல.
இப்போ அந்த சரவெல்லாம் எடுத்துடணும்.
ஆமாம்.
எடுத்துட்டு தண்ணி கட்டிட்டு கொத்தணுமா?
வெட்டணும்.
இப்போ இதை கொத்தணுமா?
ஆமாம், இது இருந்தால் தான், இது மாதிரி வெட்டினா தான் கிழங்கு வரும். உள்ள கிழங்கு எங்கே கிழங்கு?
இதோ அங்கே இருக்கு கிழங்கு.
எடுத்து வெட்டி பாரு வீரமா.
இப்படி ஆழம் போய் வந்து உள்ள வச்சு.
ஏன் வருமானிக்குப்பா?
ஆழமாக நோண்டி பண்ணால் வந்துனுங்க.
இப்போ செத்து அவங்க.
ஆ.
ம்.
அவ்வளோ ஆழ்மண்ணு ஒன்று மாட்டேங்குதாப்பா.
ஆமாய்யா, கிழக்கு கிழங்குது. ம்.
ஆ. இப்போ வந்து நம்ம இதெல்லாம் பிக்கணும். ஆ.
இப்படி ஒதுரு. அப்படி எல்லாம் ஒதுத்து எடுப்பேன், போடுவாங்க. மற்றவங்க
இது எடு, இது எடு, பெருசு எடு.
கொடுத்தா வருமா?
ம்.
அது இது கம்மி, நல்லா வரணும். இது சரி கவனிங்க, பின்னால் நட்டுச்சு ரெண்டு ரெண்டு கொத்துல வரும் அப்படியே ரெண்டு.
ஆ. இது வேகிறது தான் கஷ்டம்.
சரி, இது கவனிப்பில்லை அது வருஷம்
அங்கே போய் போட்டு
அதில் போய் போடுறானா?
வேசி அது அங்கே தான் வேகும் போது தான் நான் அடுப்பில் கலவுறது.
பத்திரமா வேங்க சித்தப்பா. அப்போல்லாம்
நான் எப்போ எங்கே அது தண்ணி ஊற்ற விட்டாங்க.
நேரங்காலம் இல்லை.
ஏதோ தப்பிச்சு வந்துட்டோம்.
பரவாயில்ல. இன்னும் நாங்களாம் என்ன கெதியாக வருது.
இல்லைன்னா இல்லைனாக்கா சொந்த பந்தம்லாம் எல்லாம் விட்டு போயிட்டு தான்.
ம், அவ்வளோதான். நாங்களாம் எங்கள் அப்பா நீ தான் கரு. நீங்களும் இருந்தால் நாங்களாம் என்ன கெதியாக வருது.
நானும் எங்கள் மக்கள் தான் நினச்சிக்கிறீங்களா?
ம்.
ம்.
ஐயா,
ஆ.
எங்கே வந்தால் சாப்பிட நம்ம ஊரில் தான் சாப்பிடுவேன், இல்லை எங்கேயும் சாப்பிட மாட்டேன். சாப்பிட்றதில்ல. வேறு ஒன்றும் போட்டு அதான் உண்டை, அதான் உயிர் ஃபஸ்ட்டு.
இது ஒரு மஞ்சள் சித்தப்பா. இது.
ஆமாம், அதுதான் செடி வந்து அதுலேருந்து கிளை பிரிஞ்சிருதில்ல.
ஆ. இதெல்லாம் பிரியுறதா?
ஆமாம்,
இப்போ இந்த வேர்லாம் என்ன பண்ணுறது சித்தப்பா?
அது வேஸ்ட்னாக்கா வேஸ்ட் காய வச்சு அடிக்கிறது பட்டையில் போய் சமிட்டா
ஆ. ஆ. தூரம் போயிடுறியா அப்போ? இவ்வளோ ஆழமா நோண்டுமா?
இப்படி எடுத்தா தான் இப்படி எடுத்து உதிருவாங்க. வெட்டுறவங்க.
அப்படியே கரகரன்னு சுத்திச்சாங்க அப்பா.
ம்.
அதான் இப்படி எடுத்தா நல்லா விழுந்துரியா பளபளன்னு.
அவ்வளோ நான்.
அது என்ன என்ன காஞ்சின்னா பளபள நல்லா விட்டுரும்.
ஆஹா, இப்போ ஈரமாக்குது.
ஈரமாக இப்படி வச்சா இப்படி தான் போடுவாங்களாம்.
ஆ. சித்தப்பா ட்ரைனிங் பாரு. இதெல்லாம் ஏனான்னு கூட எங்களுக்கு தெரியாது.
இப்படி தான் வெட்டுறது.
இது அழுகி அங்கே போய் போட்டு வா.
ம்,
போன சித்தப்பா வெட்டது விடு, உங்க கை வலிக்கும்.
வெட்டுறது நாளைக்கு வெட்டுறது.
இது நாளைக்கு வெட்டுவாங்களா?
ஈரமாக இருக்குது இப்போ, நல்லா வேலை கஷ்டமாக இருக்கும்.
ஆ. நீ ஃபர்ஸ்ட் இது போய் போட்டு வா.
ம், போதும் போதும், வாங்க.
அது அது அதான்.
காட்டிடுங்க அதை. ம், காட்டுங்க, காட்டு.
ஏ அப்பா,
ம். அது காட்டு.
முடி சாமி கட்டுறதுங்க நான் உனக்கு.
ஆ சித்தப்பா.
என்ன சாமி?
பெரியாண்டிச்சு.
பெரியானுக்கு.
பெரியாச்சா? ம்
ஆ, சின்ன திருப்பதி பக்கம் போகணும். உன் குலதெய்வம் அங்கே தான்.
ம். அடிச்சிடலாம் உங்களுக்கு. கார் ரெண்டு கார் இருக்குங்க.
ஆ ஆ
ம்.
ரோட்டு வரணும்.
ம்.
ஆ.
நம்ம கார் எடுக்கணும்.
நான் இங்கேருந்தே காட்டுறேன் போ.
நீ வந்துடுவாங்க.
ஆ, போட்டு வந்துடு அதுலேயே.
எது?
ஆ சரி.
இதுதான் வேஸ்ட்னா இது மாதிரி ஆயிரும், சுருங்கிடும்.
ம்.
எப்படி இதுதான் மஞ்சள் வேசி காஞ்சினா இவ்வளோ சேர்த்து வந்துடும்.
ம். ம். ம்.
இது வந்து ரோட்டில் போட்டு ஆட்டி மஞ்சள் கலர் ஆகும்.
ம். ம். ம்.
அப்போ தான் விலை காசு.
ம். காயணும்.
காயணும்.
காய்
இந்த மஞ்சள் காய்ச்சினா இப்படி ஆயிரும்.
இப்போ நோம்பு பிடிச்சிலாம் வாங்குறாங்கல்ல சின்னதா, அது
ஆ ஆ
இதுதான்ப்பா அது.
இதுதானா?
இதுதான் இது.
அது சுருங்கி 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 அது அவ்வளோ பெருசு வந்துடுது.
அது காய வச்சு அப்படி இது பண்ணுவீங்க.
அப்படியே காய்ச்சி சுருங்கி இப்படி வந்துடும். இது தரமாக்குதா?
இப்போ 100 கிராமுங்கிறது அப்போ வந்து ஒரு 5 கிராம் கூட வரதில்ல.
ஆ ஆ அவ்வளோதான் வரும்.
ஆ
அப்படித்தான் வரும். இது இது போல இது சுருங்கி சுருங்கி எப்படி கணக்கு பார்த்துக்க.
இது என்னது அப்ப?
அதான் அதான்.
இஞ்சியா?
கணக்கு அப்படி
மஞ்சாத்தூள். இது எங்க பையனுக்கு இஞ்சியா?
இஞ்சி நட்டாக்க இஞ்சி வருது அதில்.
இதுலையா?
ஆ
இப்போ மஞ்சள் வரும்.
நல்லா தானே எவ்வளோ ரேட் சேர்த்துப்பா இஞ்சியெல்லாம்.
ரேட்டு இங்கே எம் இதுக்கு வராது. ஏதோ சும்மா.
அது ஒவ்வொரு மண்ணுக்கு தகுந்த மாதிரி தானே வரும்.
ஆமாம், எல்லாத்துக்கும் வராது.
மொத்தமாக எல்லாமே வருதுன்னு சொல்லிட்டு ஆப்பிள் கூட நட்டுருவியா?
அது என்னது?